நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் நந்தினியா இருக்கிறது நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம லைஃப் கோச்சிங்கில் தொடர்ந்து நம்ம தியானத்தை பார்த்தோம். தவம் அப்படிங்கிற முதல் தியானத்தை பார்த்தோம். நண்பர்களே, அது ஒரு பேசிக் கான்செப்ட். அது மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான கான்செப்ட். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அதை தொடர்ந்து நாடி சுத்தி அப்படிங்கிற ஒரு மூச்சு பயிற்சி பற்றி பார்க்க போறோம் நண்பர்களே. இந்த மூச்சு பயிற்சி பார்த்தீங்கன்னா, உடம்புல ஏற்படுற சூடு குறைஞ்சா ஒரு வியாதி, சூடு அதிகமான ஒரு வியாதி அப்படின்னு சொல்லிட்டு பல விதங்கள்ல நோய். இந்த சூடு குறையிறதும் கூடுறதும் வச்சுமே நிறைய நோய் வருது வருதுங்க நண்பர்களே. நண்பர்களே, இந்த மூச்சு பயிற்சி செஞ்சா, நாடி சுத்தி அப்படிங்கிற இந்த மூச்சு பயிற்சியை செஞ்சீங்கன்னா எப்பயுமே, அதாவது உங்களுக்கு சீதோஷண நிலையில வர்ற உடல் சூடு குறையிறது கூடுறது அப்படிங்கிற வர்ற பிரச்சனைகளே இல்லாமல் இருக்கும். இதுதான் மெயினான பிரச்சனைக்கு காரணமாகவும் கூட, நிறைய நோய்களுக்கு அடிப்படை காரணமாக கூட இருக்கலாம். கிட்டத்தட்ட ஆசன நோய், அதாவது மூலம் பௌத்திரம் மூலம் அப்படின்னு சொல்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு மார்கழி, அதாவது கார்த்திகை மார்கழி அந்த மாதிரி குளிர் நேரங்கள்ல வரும். இன்னும் ஒரு சிலருக்கு பங்குனி சித்திரை வைகாசி அந்த மாதிரி நேரங்கள் வரும். இந்த இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே என்னன்னு கேட்டீங்கன்னா, உடல் நிலையில ஏதோ ஒன்று ஏறுது இறங்குது, இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து அந்த டிகிரியை மெயின்டைன் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் இதனோட பேசிக் கான்செப்ட். நண்பர்களே, இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் இதை இவ்வளவு நேரம் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூடு குறைஞ்சா நோய், சூடு அதிகமானாலும் நோய். வெறுமனையா மூலம் வந்துட்டாலே சூடு அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் நோய் கிடையாது. அது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கான்னு அது வந்து உங்களோட செல்ஃப் அனாலிசிஸ், அதாவது வந்துட்டு நீங்க அதை பார்க்கணும் எப்போ வருது அப்படின்னு. நீங்களா ஒவ்வொரு டைம் நீங்க கணிச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட சூடு குறையிறதுனால வருதா இல்லை உங்களோட உடம்பு சூடு அதிகரிக்கிறதுனால வருதா அப்படின்னு நீங்க கணக்கு பண்ண முடியும். சரி, நான் அப்படிலாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா, நான் சொல்ற இந்த பயிற்சியை மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த மூலம் அப்படிங்கிறத தாண்டி சளி, அதாவது உடம்பு சூடு குறைஞ்சா ஒரு சில நோய் வரும், கூடுனா ஒரு நோய் வரும். அந்த மாதிரி எந்த ஒரு நோயுமே இதுல நீங்க லைஃப்ல வராத அளவுக்கு போறோம். ஆனா அதுக்கு என்ன பண்ணணும்னா டெய்லி செய்யணும். வெறுமனையா சொல்லிட்டு எனக்கு தெரியும் அதனால நான் எனக்கு வராதுன்னா அப்படிலாம் கிடையாது, செய்யணும் நீங்க. சரி, அது எப்படி செய்யறது நண்பர்களே? ஏற்கனவே அமர்ந்த அந்த அதே பத்மாசனத்தில் உட்காந்துக்கோங்க. சின் முத்திரையில வைக்கிற இந்த கையை இதே மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து இது வந்து நம்ம மூக்கை பயன் மூக்கை இது பண்றதுக்கு பயன்படுத்த போறோம். லெஃப்ட் ஹேண்ட்ல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது மாதிரி வச்சுட்டு தொடையில வச்சுக்கோங்க. இது லெஃப்ட் இருக்கட்டும். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விரல் இப்படி மடக்கி இருக்குங்க. இப்படி ரெண்டு விரல் மடக்கி இருக்கணும். இந்த விரல் இப்போ பாருங்க, இப்படி தான் அந்த பொசிஷன் இருக்கணும், இப்படி தான் அந்த பொசிஷன் இருக்கணும். நண்பர்களே, நம்மளோட சோத்தாங்கை பக்கம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரைட் சைடு சோத்தாங்கை பக்கம் ஓடுறது சூரியகலை. சரியா? இந்த சூரியகலை வந்து ஓடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா உடம்பு ஹீட் ஆகும். சரியா? இதே இது லெஃப்ட் சைடு நோட்டாங்கை பக்கம் இந்த சைடு காத்து போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா உடம்பு குளிர்ச்சி ஆகும். அதாவது நீங்க தூங்குறப்ப இது வந்து நம்ம எந்திரிச்ச உடனே நார்மலா பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ரெண்டு மணி நேரம், இந்த சைடு ஒரு ரெண்டு மணி நேரம், இது தாண்டி இடையில ஒரு கால் மணி நேரம் ஓடும். மக்களோட பிறப்பே இதுல தாங்க நிர்ணயிக்கப்படுது. நீங்க இந்த சைடு மூச்சு விடும்போது உங்களோட விந்தை செலுத்தி நீங்க குழந்தை பெற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அது ஆண் குழந்தை. இந்த சைடு ஓடும்போது நீங்க குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா அது வந்து பெண் குழந்தை. சென்டர்ல ஓடும்போது குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு பேர் அலி. இப்படிலாம் கணிச்சு வச்சிருக்காங்க மிகப்பெரிய ஞானிகள் திருமூலர்லாம் அந்த அளவுக்கு தெளிவா சொல்றாரு. நம்ம அதை பின்னாடி பார்க்கலாம் நண்பர்களே. இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்க சோத்தாங்கை சைடு மூச்சு ஓடுறப்ப நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அது பலிக்கும் அல்லது நடக்கும். இதே இது லெஃப்ட் சைடு ஓடும்போது நீங்க ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா மேக்சிமம் அந்த காரிய சித்தி ஆகாது. அதை தாண்டி சென்டரா ஓடும்போது நீங்க ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா பெர்ஃபெக்டா சென்ட் பர்சன்ட் கரெக்டாக அப்படி சொல்லுவாங்களா, அது மாதிரி துல்லியமா இருக்கும். ஸோ இதுக்காகத்தான் இதை வந்து மூச்சை மாத்துறதுக்காகத்தான் பழைய காலத்து முனிவர்கள்லாம் இந்த கவட்டை மாதிரி ஒன்றை வச்சுக்கிட்டு கையில வச்சுக்கிட்டே இருப்பாங்க. முனிவர்கள் அப்படின்னு பார்த்துருப்பீங்களே, ஒரு கவட்டை மாதிரி இருக்கும், அதை கையிலே வச்சுட்டு இருப்பாங்க. கமண்டலம் அப்படிங்கிற ஒன்று வச்சுருப்பாங்க. கமண்டலம் அப்படின்னா அதில் வெறும் தண்ணி தான் இருக்கும். அந்த தண்ணி வந்து அவ்வளோ பெரிய உயிராற்றலுங்க. அந்த தண்ணியில் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லி நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா அது நடக்கும். இது அவங்க அந்த வித்தியை கற்று வச்சுருக்காங்க. ஸோ அது மனுஷங்க தெய்வமாகலாம் அப்படிங்கிறது இந்த இந்து மதத்தில் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ அதை கற்றுக்கிட்டாலே போதும், லைஃப்பில் நல்லா இருக்கலாம். சரி, இப்போ அந்த அந்த கமண்டலம் அப்படிங்கிறத வச்சு இந்த கையோட இடுக்கில் வச்சாங்கன்னா அவங்களோட மூச்சை மாத்திர சக்தி கூட அதில் இருக்குது. சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை என்ன? மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி, உடம்பு சமமாக சீராக இருக்கிறதுக்கு சீராக இருக்கிறதுக்கு அகம் சீராக இருக்கிறதுக்கு ஜீரகத்தை தண்ணியை குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வேலையை நம்ம எதுவுமே பண்ணாமல் மெயினான சுவிட்சில் கை வைக்கிறோம். சரியா? சூப்பரான மெத்தடுங்க. தியான தவம் எடுத்து இந்த இதை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும். ரைட்டா? ரைட். லெஃப்ட் சைடு இந்த சைடு இப்படி கையை வச்சுக்கிட்டீங்க, இப்படி வச்சுக்கிட்டு தொடையில வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் இந்த சைடு போத்திக்கோங்க. ஏதோ ஒரு சைடு பொத்திட்டீங்கன்னா நண்பர்களே, இப்போ கவனிச்சிருப்பீங்க, நான் சொல்கிறத விட உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த சைடு கை வச்சிங்கன்னா அந்த சைடு உள்ளே இழுக்கணும். இழுத்த உடனே அதை ஹோல்டு பண்ணணும். ஹோல்டு பண்ணிட்டு அப்படியே இந்த சைடு இங்கிட்டு க்ளோஸ் பண்ணிடணும். நீங்கள் உள்ளே ஏற்றின மூச்சை இந்த சைடு வெளியே விடணும். புரியுதுங்களா? பாருங்க, இறைவனோட அற்புதத்தை பாருங்களேன். வெறும் காத்து தான், அதை உள்ளே இழுக்கும் போதே அங்கே ஒரு ஃபில்டர் இருக்குது. அது சூடாகணுமா குளிர்ச்சி ஆகணுமான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஃபில்ட்ரு, இங்கே ஒரு ஃபில்ட்ரு. பாருங்களேன், எவ்வளோ பெரிய அற்புதங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் சொல்லணுங்க. ஸோ அது நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டில் கிராட்டிடியூட், நன்றி இருக்கிறத பற்றி நாம் அடுத்து சொல்லுவோம். பட் இதுதான் பேசிக் கான்செப்ட். நம்மளே புரிஞ்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் தினசரி காலையில் எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக செய்யுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பெரிய எஃபெக்ட் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளே பார்த்தீங்களா, இந்த சைடு பொத்திட்டு இங்கே மூச்சை இழுக்கிறீங்க, இழுத்துட்டு இங்கே க்ளோஸ் பண்ணிடுறீங்க. அடுத்து அந்த மூச்சை அந்த வழியாக விட்டுறீங்க. அப்புறம் விட்ட இடத்துலேருந்தே மறுபடியும் இழுக்கிறீங்க, ஹோல்டு பண்ணுறீங்க. அப்புறமேட்டு இந்த பக்கம் பொத்திட்டு இந்த பக்கம் மெதுவாக வச்சு விட்றீங்க. இப்படி மூச்சை விடும்போது உள்ளுக்குள்ளே வயிற்ற உள்ளே இழுத்துக்கிட்டு உள்ள வெளியே ஓரளவுக்கு வயிற்றுல ஃபுல்லாக வய உள்ள எக்கி இழுங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உள்ள எக்கிட்டு மூச்சை ரொம்ப லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கடுத்து ரிட்டன் வயிறு முன்னாடி இழுத்து அப்படியே மூச்சை உள்ள ஃபுல்லாக இழுங்க. சரியா? இந்த பேசிக் கான்செப்டில் இதில் உங்களுக்கு என்ன வரும், இதில் வந்துட்டு உங்களுக்கு மூச்சை கவனிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா மூக்கு துவாரத்தின் வழியாக தான், ஒரு மூக்கு துவாரத்தின் வழியாக தான் வருது. கவனிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் நண்பர்களே. ஒரு பெரிய பொக்கிஷமான விஷயம் நண்பர்களே, இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. இந்த நந்தினி அறக்கட்டளை உங்களுக்காகவே இதை ஒரு ஃபார்ம் அமைச்சு இதுக்காகவே சொல்லிக் கொடுக்குங்கிறதுக்காகவே இதை செயல்படுத்திக்கிட்டு இருக்குது நண்பர்களே. உங்களால் முடிஞ்ச டொனேஷனை நீங்கள் அனுப்பலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும் நன்றி.